அடுத்த செய்தியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்திருக்கிறார். திருநெல்வேலியில் அந்த பூத் கமிட்டி நடக்கிறது. அதில் பேசும்போது ராகுல் காந்தியை பிரதமராக்க சோனியா காந்தி துடித்துக் கொண்டிருக்கிறார், அந்த கனவு நிறைவேறாது. அதே போல் தமிழகத்திலும் முதல்வர் ஸ்டாலின் தனது மகனை முதல்வராக்க கனவு கண்டு கொண்டிருக்கிறார், அந்த கனவும் பலிக்காது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சொன்ன மாதிரி இந்த தென் மாவட்டங்களுக்கு ஒரு அந்த பூத் கமிட்டி அது நடந்திருக்குது. குறிப்பாக 6 மாவட்டங்கள் நினைக்கிறேன் அதுக்கு நடந்திருக்குது. அமித்ஷா அந்த பாஜக தொண்டர்களிடையே பேசும் பொழுது, குறிப்பாக பொறுப்பாளர்களிடையே பேசும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதில் பல விஷயங்கள் அவர் சொல்லியிருக்கார். ஒன்றுன்னா, தமிழ்நாட்டின் மீதும் தமிழின் மீதும் நரேந்திர மோடி கொண்டுள்ள பற்று, ஆர்வம் எல்லாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ துணை குடியரசுத் தலைவர் கூட சிபி ராதாகிருஷ்ணன் நாங்கள் முன்மொழிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது அதுதான். இவங்களுக்கு இன்னும் வருத்தமாக அவங்கள நெஞ்சை வந்து தைக்கிறது மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் திமுகவுக்கு. மோடி நடத்தக்கூடிய ஆட்சிங்கிறது குரல் வழி நடக்கும் ஆட்சி. ஏன்னா திராவிட மாடலால் செய்ய முடியாது. பிறன்மனை நோக்கா பேராண்மையாக இருக்கட்டும், மது ஒழிப்பு, கள்ளச்சாராயம், அது சம்பந்தம்லாம் பேச முடியாது தானே.
கல்லூரி
அதனால இப்போ நடப்பது வந்து திராவிட மாடல்னு அதனால தான் இவங்க சொல்றாங்க. குரல் வழி நடக்கக்கூடிய ஆட்சி அப்படின்லாம் இவங்க சொல்றது இல்லை. அதை அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக அவர் சொல்லியிருக்கிறது, இப்போ ரீசெண்டாக அவர் தாக்கல் செய்த பதவி பறிப்பு அந்த புதிய சட்ட மசோதா 30 நாட்களுக்கு மேல் அமைச்சர்கள் யாராவது இருந்தால் 5 ஆண்டு சிறை தண்டனை இருக்கக்கூடிய ஒரு வழக்கு இருந்ததுன்னா 31ஆம் தேதி அது ஆட்டோமேட்டிக்காகவே அவர் அந்த பதவி நீக்கம் நடந்துவிடும் அப்படிங்கிறது.
30 நாட்களுக்கு மேல் அமைச்சர்கள்
இதனால பாதிக்கப்படக்கூடிய கட்சிகள், பாதிக்கப்பட இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே இதற்கு போராட்டம். நமக்கு இதுல என்ன ஆச்சரியம்னா, கேரளாவை தவிர எங்கேயுமே ஆட்சியில் இருக்கக்கூடிய தாங்கள் தான் சுத்த சுயப்பிரகாசம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் இதை எதிர்ப்பது தான் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்புறம் ஆம் ஆத்மி இந்த கட்சிகள்லாம் கூட இண்டி கூட்டணி, இப்போ இண்டி கூட்டணிலேருந்து அவங்க விலகிறோம்னு சொல்லிருக்காங்க, அது ஒரு பக்கம். ஆம் ஆத்மியெல்லாம் இதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. காரணம், ஆம் ஆத்மியில இருந்தக்கூடிய முக்காவாசி அமைச்சர்கள் வந்து சிறை தண்டனை அதிக அளவில் ஏன் அந்த முதல்வரே வந்து சிறையில் இருந்தார், சிறையிலே இருந்தே அவர் கோப்புகள்லாம் சைன் பண்ணாருங்கிறது ஒரு பெரிய, அதை வைத்து தான் கோர்ட்டே கேட்டுச்சு. இதுக்கு என்ன சொல்யூஷன்? அவர் கோர்ட்லேருந்து ஜெயிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு, இதுக்கு ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்க போறீங்களாங்கிறப்ப தான் அதை ஒட்டி தான் இப்போ எப்படி நீட்டுக்கோ பாருங்க, எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீ ஃபுல் மெஜாரிட்டியோட ஆட்சின்னு ஒன்று இருக்கீங்க, இதுக்கு ஏதாவது சட்ட முன்னோடி ஏதாவது எடுக்க போறீங்களா, மசோதா நிறைவேற்ற போறீங்களான்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ இதுவும் கூட என்ன, இது பாஜக அவர்கள் ஆளாத ஆட்சியிலெல்லாம் கலைப்பதற்காக அந்த முதல்வர்களை வந்து அப்படியே அழுத்தத்தை கொடுத்து அவங்கள கூட்டணிக்கு கொண்டு வருவதற்காக இதெல்லாம் அவங்க பயன்படுத்துவாங்க.
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும் தானே?
அதான் இன்னொன்று, இப்போ இவங்க தான் சொல்றாங்க அடுத்த தடவை இவர் வந்துருவாரு, ராகுல் வந்துருவாரு, அடுத்தது congress வந்துடும், இனிமேல் இந்திய கூட்டணி தான் வரும் அப்படின்னு இவங்க தான் சொல்றாங்க. இப்போ இந்த சட்டம் வந்தா நாளைக்கு எல்லா இடத்துலையும் பாஜக தோத்துருது, அப்போ congress கூட்டணி வெற்றி பெறுது அப்படின்னா அவங்களும் இதை தானே பயன்படுத்துவாங்க. இன்னொன்று, இந்த சட்டத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் congress கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் நமக்கு எதால சிரிக்கிறதுனே தெரியாது. ஒரு கோர்ட்டு இந்த அம்மா ஜெயிச்சு வந்தது சரியில்லைன்னு அலகாபாத் கோர்ட் சொன்ன உடனே எமர்ஜென்சி கொண்டு வந்தவங்க. அதற்கு முன்னால் செக்குலரிசம் எப்படி உள்ள சேர்த்தாங்க, எதிர்கட்சியே இல்லாதப்ப பாராளுமன்றத்தை நடத்தி என்ன பண்ணாங்க, கூத்தம் பண்ணாங்க. அதற்கு பிறகு எமர்ஜென்சி வந்த பிறகு ப்ரெஸ் ஃப்ரீடம் எப்படி இருந்தது, எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் என்ன ஆனார்கள். அதாவது இதிலெல்லாம் பாதிக்கப்பட்ட திமுக கூட இப்போ இந்த விஷயத்துக்காக congress உக்கு முட்டு கொடுக்கக்கூடியது. 82 முறை 356 என்ற சட்டப்பிரிவை பயன்படுத்திய ஒரு கட்சி உண்டுன்னா அது congress. இப்படி congress செய்த சட்டவிரோதமான சட்டத்தை வைத்துக்கொண்டு சட்டவிரோதமான விஷயங்களை செய்ததெல்லாம் நம்ம வந்து கணக்கு போடலாம். கருத்து சுதந்திரம் அப்படி இப்படின்லாம் இப்போ பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த ஆனந்த ரங்கநாதன் டிவியில் பேசக்கூடிய ஒரு ஆங்கில தொலைக்காட்சியில் அவர் பார்த்தீங்கன்னா விட்டிங்கன்னா ஒரு 3 நிமிஷம் மூச்சு விடாமல் பேசுவார். என்னன்னா, நேரு காலத்தில் நேரு என்னென்னலாம் பேன் பண்ணாரு, எத்தனை புத்தகங்களை பேன் பண்ணாரு, எத்தனை சினிமா நடிகர்களுடைய படங்கள் தூர்தர்ஷன்ல வரக்கூடாதுங்கிற தடை போட்டாங்க அப்படின்னு அவர் படம் வரிசையா நாடகங்கள்.
சரி,
இப்போ எமர்ஜென்சி வரும் பொழுது அதற்கு ஆதரவாக தேவ் ஆனந்த் பேசல, அதற்கு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க congress, நீங்க இது சம்பந்தமா இது நல்லதுதான் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லணும்னு சொல்லப்ப, இது ஜனநாயக விரோதம், நான் எப்படி சொல்ல முடியும்னு சொன்னதுக்காக அவருடைய படத்தை வந்து தூர்தர்ஷன்ல போடக்கூடாதுன்னு congress கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டா ரூல் போட்ட அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி அதாவது ஒரு ஈவன் சாதாரண ஒரு டிராஃபிக் ஒரு சட்டம், அதை கூட போலீஸால அது எப்படி சரியாகவும் பயன்படுத்த முடியும், அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை அது எப்படி பண்றது, வேண்டாதவர்களை எப்படி இது பண்றதுன்னு எல்லா சட்டமும் அப்படித்தான். அது கிரிமினல் சட்டமா இருக்கட்டும், சிவில் சட்டமா இருக்கட்டும், இதை பயன்படுத்துபவர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க. அதனாலேயே சட்டமே தப்பு அப்படிங்கிறது. அதனாலதான் நேற்று வந்து அழகாக பிரதமர் பேசியிருக்கிறார். 50 மணி நேரம் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி சிறையில், அது வந்து பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொன்னாலோ இல்லை நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருந்தாலோ 50 மணி நேரம் ஜெயிலில் இருந்தான்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய பதவி நீக்கம் நடந்து விடுகிறது. ஒரு எக்ஸிக்யூட்டிவ்க்கு இந்த இது நடக்கும் பொழுது லெஜிஸ்லேச்சருக்கு ஏன் அது, அவனுக்கு அந்த இம்யூனிட்டி ஏன் அப்படிங்கிற கேள்வி கேட்டும் பொழுது அதைத்தான் அமித்ஷா குறிப்பிட்டு, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் எத்தனை மாதங்கள் ஜெயிலில் இருந்தாரு, இருந்தாலும் எத்தனை நாட்கள் அவர் அமைச்சராக இருந்தார், அதன் பிறகு இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அதை வந்து கவர்னர் கேட்டதும் கவர்னருக்கு அதிகாரம் இருக்கிறதா முதல்வருக்கு அதிகாரம் இருக்கிறதான்லாம் பெரிய விவாதங்கள் நடத்துறாங்க. பிறகு சுப்ரீம் கோர்ட் நீ அமைச்சராக இருக்க போறியா இல்ல ஜெயிலுக்கு போறியான்னு கேட்ட கேள்வி. இப்ப இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு சட்ட சிக்கலே வராத இப்ப இந்த புது சட்டம் வந்தா, அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். அவர் எதை ப்ரொஃபஸி பண்ணி சொல்றாருன்னா, தீர்க்க தரிசனமாக அமித்ஷா என்ன சொன்னார்னா, இந்த திராவிட மாடலுங்கிறது எப்படியும் அவங்களே சொல்லியிருக்காங்க, தேன் எடுக்கிறோம் புறங்கைய நக்காம இருக்க மாட்டான்னு, இந்த ஆட்சி செய்யும் அப்படின்னு அவருக்கு தெரியும், அதனால பாதி பேர் உள்ள போயிடுவான், அதனால இந்த ஆட்சி வேரோடு தூக்கி களையப்பட வேண்டிய வருது. இன்னொன்னு, இவருக்கு மிக ஒரு இதா இருக்கக்கூடிய இலக்கு நோக்கம் அப்படிங்கிறது ஸ்டாலினுக்கு வந்து உதயநிதியை chief minister ஆகணும். இந்த கடை தேர்வது இங்க தமிழகத்தையே அப்படியே முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு இல்லை, முதல்வரின் குடும்பத்துல இருக்கக்கூடிய தனது மகனை வந்து முதல்வராக்கணுங்கிற ஒரே ஒரு இதுதான். இது எப்பொழுதும் நிறைவேறாது, மோடி தான் வெற்றி பெறுவார். அங்க வந்து பிஎம்க்கு ஆசைப்படுற ராகுலுக்கும் அதுதான், உதயநிதிக்கும் அதுதான் சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியிலே KS Radhakrishnan ஒரு ஏற்கனவே மதிமுகல இருந்தவர், அவர் பாஜகல சேர்ந்திருக்காரு.
இணைந்திருக்கிறார்.
அதுக்கப்புறம் இந்த குற்றச்சாட்டை அமித்ஷா சொன்ன உடனே 2 பேர் அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க. இன்னும் இனிமேலாம் சொல்லுவாங்க, ஆ ராஜா வந்து இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் வந்து தொடை நடுங்கி பழனிசாமி அல்ல அப்படின்னு. வரலாறு, அதாவது எனக்கு இந்த ராஜா பேசும் பொழுதெல்லாம் என்னன்னா, அந்த நாக்கில் வந்து இந்த கரி நாக்கு மாதிரி சொல்லுவாங்க, சொன்ன உடனே உடனே பாஜகவினர் மற்றவர்கள் வந்து உளுந்து பிராண்டி இந்த ஸ்டாலின் குடும்பத்தை, குறிப்பாக கருணாநிதி குடும்பத்தை வந்து பல ஹிஸ்டரிகளை அவன் தோண்டுவான், அதை திட்டுவாங்க, அதை கொஞ்ச நாள் நம்ம ரசிக்கலான்னு அவர் நினைக்கிறாரான்னு தெரியல. சர்க்காரியா கமிஷன் இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொன்ன உடனே இந்திரா காந்திகிட்ட எப்படி சரண்டர் ஆனாங்க, காங்கிரஸ்ட எப்படி சரண்டர் ஆனாங்கன்னு தெரியும். congress கட்சி அவ்வளவு இடத்துல நின்று ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு மேலே வந்து ரைடு போயிட்டு இருக்கும் பொழுது கீழே உட்காந்து கூட்டணி பேசியவர்கள் தான். 63 சீட்டு. இப்போ இவங்க 20 சீட்டு கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க congress, 63 சீட்டு கொடுக்காங்க. காரணம் தயாளு அம்மாளை வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்களை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சிபிஐ என்கொயரி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது. அது சரண்டர் ஆனது யாரு, தொடை நடுங்கி யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது KN Nehru சொல்லியிருக்காரு, அதாவது வேரோடு சாய்ப்போம் அப்படின்னு திமுக சொல்றாரு. எப்பவுமே ஒரு இதுல நாற்றாங்கல்ல வச்சு அங்கேருந்து எடுத்து பிடுங்கி இன்னொரு இடத்துல வைக்கும் பொழுதுதான் அது இன்னும் செழிப்பாக வளரும் அப்படின்னு ஒரு புது இதை சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை விட மகளிரிடம் அதிக ஆதிக்கம், அதாவது இது இருக்கிறது, கிரேஸ் இருக்கிறது வந்து ஸ்டாலினுக்கு தான், இந்த விடியல் பயணம் இதெல்லாம் வச்சு. ஆனால் பெண்களுக்கு எதிராக ஸ்டாலின் ஆட்சியில எவ்வளவு கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு, பாலியல் விஷயமா இருக்கட்டும், இப்போ தூய்மை பணியாளர்கள் பெண்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, இது மாதிரி பல லிஸ்ட் இருக்குது. பெண்கள் முதல்ல பாதுகாப்பாக இருக்கிறாங்களா அந்த திராவிட மாடல் ஆட்சியில அப்படிங்கிறதான் கேள்விக்குறியார். இருந்தாலும் அவர் கூசாம சொல்றாரு, பெண்களுக்கு வந்து அதிகமாக எம்ஜிஆரை விட ஸ்டாலினை தான் அவங்க பார்க்குறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் இவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அமித்ஷா வந்து ஒரு தீர்க்க தீர்க்கமாக சொல்லியிருக்கிறார். அண்ணாமலையும், அதாவது அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் ஒரே அந்த ஒரு மாலை போடுறப்ப கூட அவங்கள எல்லாம் சேர்த்து முன்னாள் இந்நாள் எல்லாரையும் சேர்த்து ஒரு விஷயத்த சொல்றாரு அவர் அப்படிங்கிறது புரியுது. அந்த மேடையிலேயே கூட edappadi palaniswami முதல்வர் இவ்வளோ நாள் வந்து பேசியிருந்த அண்ணாமலை நேற்று அவர் பேசிய அந்த துணி வந்து வேறு விதமாக இருக்கிறது. ஆகவே அதிமுக பாஜக இந்த கூட்டணிங்கிறது ஜெல்லிங் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் நினச்சிக்கலாம். ஏன்னா வாய்ப்பு கதவை ஒரு பக்கம் விஜய் மூடிட்டதுனால அதிமுகவுக்கும் இனிமேல் வேறு வழி இல்லாமல் இருக்கலாம்.
வேற வழி.
இனிமேல் விசிகா வருமா வராதாங்கிற கனவுல எல்லாம் இல்லாமல் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியை தக்க வைத்து கொண்டு தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு நினைக்கலாம். போக போக என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.